பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
அத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம்.
முத்தி முழு முதல் உத்தர கோசை மங்கை வல்லல் புதி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ.
மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலம் திகழ பெருந்துறையான்.
கோவாகி வந்தெம்மை குற்றவேல் கொண்டருளும் பூவார் கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ.
பூவார்கள் பரவி பூவள்ளி கொய்யாமோ. பூவார்கள் பரவி பூவள்ளி கொய்யாமோ. பதினான்காவது பாடல் திரு உந்தியார் தில்லையில் அருளியது ஞான வெற்றி திருச்சிற்றம்பலம். வளைந்தது வில்லு விளைந்தன போ.